உங்கள் அனைவரின் மீதும் இறைக்கருணை உண்டாகட்டுமாக. அப்துல் அஜீஸ் வாஹிதி வந்திருக்கிறேன். நாம் இன்னைக்கு நூல் அறிமுகம் நிகழ்ச்சியில் கிரேக்க மணிமகுடம் பாகம் இரண்டு மற்றும் பாகம் மூன்று ஆகிய நூல் குறித்து நாம் இப்போ பார்க்க இருக்கிறோம். இது ஒரு வரலாற்று புனைவு புதினம் அப்படித்தான் நம்ம இதை வந்து முழுக்க பார்க்க வேண்டியிருக்குது. அதாவது முழுக்க முழுக்க வரலாற்று செய்திகளை வைத்துக்கொண்டு புனைவாக கற்பனையாக பதியப்பட்ட ஒரு நாவல் இது. இதை எழுதியிருக்கிறவர் வந்து அருமை நண்பர் பாரதிப்பிரியன் அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து முதல் பாகமும் வந்திருக்குது. அதையும் நாம் வந்து அது குறித்துண்டான பல செய்திகளை நாம் குறிச்சிருக்கிறோம். விதைகள் பதிப்பகம் இதில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சுமார் ஒரு ஐநூற்று இருபது ஐநூற்று இருபத்தஞ்சு பக்கங்களை உள்ளடக்கியது. ஐநூறு ரூபாய் இதனுடைய அடக்கம். முதல் பதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியிட்டிருக்கிறாங்க. ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு வரலாற்று புனைவு நாவல் இது. முதல்ல இந்த நாவல் குறித்து அல்லது வந்து எழுத்து நடை பாரதி பிரியன் பிரியன்ட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பாகத்திலையும் சேர்த்து ஒரு அறுபது அறுபத்தோரு அத்தியாயங்கள் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அத்தியாயங்கள் வரைக்குமே ஆரம்பத்தில் அவர் வந்து இயற்கையும் மண்ணையும் வளங்களையும் அந்த பகுதியையும் அவர் வந்து வர்ணிக்கக்கூடிய விதம் வந்து பேரற்புதமாக இருக்குது. உள்ளபடியே ஒரு காதலன் காதலியை உள்ளன்போடு காதலிக்கக்கூடிய ஒருவன் எந்த அளவிற்கு மனதார நினைக்கின்றானோ அவன் மொழிவளம் மிக்கவனாக இருக்கின்ற பொழுது அவளை வர்ணித்து விடுகிறான். அதுபோல இவர் வந்து இயற்கையை எந்தெந்த பகுதியாக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், ஒரு பொருள் மீது இருக்கட்டும், ஒரு வாகன ஒரு வாகனத்தின் மீது இருக்கட்டும், எதில் மீது இருந்தாலும் அதை உடனே அவ்வளவு அழகாக மிக நேர்த்தியாக வர்ணிச்சு வர்ணிக்கிறார். ரொம்ப அற்புதமாக இருக்குது ஒன்று. அடுத்ததாக இதில் வந்து ஒரு காலகட்டம் என்பது இந்த நாவல் வரலாற்று புனைவு நாவலினுடைய காலகட்டம் தோராயமாக கிபி இரண்டாவது நூற்றாண்டு. கரிகால் பெருவளத்தான் சோழன் இருக்கார் இல்லையா, திருச்சியில் இருக்க கல்லணை இருக்குல்ல, அதை கட்டியவர் தான். அந்த அவருடைய காலத்திற்கு சற்று பிறகு இருக்கக்கூடிய அதற்கு அடுத்த வாரிசு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருந்து இந்த கதையை வந்து ரொம்ப அழகாக சொல்றார். எப்படி சொல்றாரு அப்படின்னாக்கா, எப்படி யோசிக்கிறதுன்னு பாருங்க. இவர் கதையினுடைய அந்த இடங்களுக்கு செல்கின்ற பொழுது ஒட்டுமொத்த உலகமும் இங்குதான் இருக்கிறதோ என்பது என்பது போன்று உண்டான ஒரு தோற்றத்தை கொடுத்துடுறார். தமிழ்நாட்டினுடைய மூவேந்தர்கள் முடிஞ்சு வச்ச கதை, சேரர், சோழர், பாண்டியன், இந்த மூவர். இதற்கு அடுத்ததாக கிரேக்கத்தை சார்ந்தவர்கள் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது கிரேக்கத்தை சார்ந்தவங்க. இது எல்லாத்தையும் கலந்து கொண்டு ஒரு வரலாற்று புனைவை கொடுக்குறதுனாக்கா ரொம்ப அசாத்தியமான திறமை வேணும், அசாத்தியமான தகவல்களும் தெரிஞ்சிருக்கணும். அதை வந்து கிரேக்கத்தை பற்றியும் உண்டான தகவல்களையும் வந்து நிறைய தெரிஞ்சிருக்கிறாரு. இதில் மிக முக்கியமாக அடுத்து நாம் பார்க்க இருக்கக்கூடியது வந்து அந்த கதாபாத்திரங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்ட கதாபாத்திரங்கள். என்ன சொல்ல வர்றேன்னாக்கா, பெரும்பாலும் இந்த ஐம்பது கதாபாத்திரங்களும் நம்முடைய மனதில் நிற்கிது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. அதிலும் குறிப்பாக கதை முழுவதுமாக மூன்று பாகத்திலும் சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பது கதாபாத்திரங்களை வந்து மிக முக்கியமான கதாபாத்திரங்களாக அதில் வந்து கொண்டு வந்திருக்கிறார். இது மூடி வச்சுட்டு என்னால் கிட்டத்தட்ட ஒரு இதை படித்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. என்னால் வந்து ஒரு ஒரு இருபது முப்பது கதாபாத்திரங்களை கூட சொல்ல முடியும் அந்த அளவிற்கு. அது உதாரணத்துக்கு நான் ட்ரை பண்ணுறேன் பாருங்களேன். இளஞ்சேட்சென்னி, நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி, அடுத்ததாக சேரலாதன், இளஞ்சேரலாதன் சேரன் அவன், அடுத்ததாக வந்து டெமா டெமாங்கடின்ஸு, அடுத்ததாக ஏத்தன்னா, டயாக்னசிஸு, அடுத்ததாக வந்து ஞான பிரம்மரு, தயாளன், ரமயு ரமயு கஜபாகு, பாகலசு, முத்தழகி, வேல்விழி, மணிமேகலை, எவ்வளோ சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? அவ்வளவு அவ்வளவு கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் இவ்வளவு சொன்னேனே, இவ்வளவு கதாபாத்திரங்களும் முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரங்களாகவே இருக்குது அதில். அதில் இந்த கதை வந்து யாரை மையப்படுத்தி வருது அப்படின்னாக்கா இளஞ்சேட்சென்னி அவனை பற்றி தான் வந்து இளமாறன் இளஞ்சேட்சென்னி அப்படிங்கிறவனை பற்றி தான் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி சோழர்கள். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து சேரலாதன் சேரன். பாண்டியனில் வந்து நன்மாறன் இருக்கான், தலைவர் நன்மாறன் இருக்கிறாங்க. அடுத்து இவர்களுடைய முதன்மை மந்திரிகள், போர்ப்படை தளபதிகள், அவர்களுடைய அரசிகள், அடுத்ததாக வந்து இளவரசிகள், அவர்களுடைய தோழிகள், ஒற்றை ஒற்றற்படை தலைவர்கள், இப்படியெல்லாம் இது ஒரு குரூப் இருக்குது. அடுத்ததாக வந்து மிக முக்கியமான ஆலிமாவை மறந்துட்டேன். ஏஜியன் கடற்பரப்பில் தலைவியாக இருக்கக்கூடிய ஆலிமா, அவர்களுடைய அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் இருக்கக்கூடிய தீவு. அடுத்ததாக வந்து கிரேக்கம், கிரேக்கத்தை வந்து ஆட்சி செய்யக்கூடிய டெமோக்ரஸ் தோமரு, அவங்களுடைய இளவரசர், அடுத்ததாக வந்து எமல்டா அரசி, அதுக்கப்புறம் வந்து இளவரசி, இப்படி எல்லாருமா ஒரு ஒரு ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து தமிழ்நாட்டின் மணிமகுடம் யாருக்கு, இதுதான் வந்து முக்கியம். கிரேக்க மணிமகுடம்னு பேரு, ஆனால் உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டை ஆள்வது யார், ஆளப்போவது யார் அப்படிங்கிறத பற்றி உண்டான விஷயங்கள். அந்நிய படையெடுப்பை வந்து எப்படி தடுக்கணும், ஒவ்வொருத்தவங்க இவர்கள் வந்து பிரிந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்குள்ளேயே பிரிந்து கொண்டிருக்கக்கூடிய அரசர்கள், அதை சரி செய்து வந்து தான் கைப்பற்ற துடிக்கக்கூடிய வேறு சிலர், இவர்கள் எல்லாத்தையும் வைத்து பகடைக்காய வைத்து காய் நகர்த்தி அந்நியர்கள் உள்ளே வருவதற்குண்டான ஒரு ஆதிக்கங்கள், இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது நிகழ்கால அரசியல் குறித்து உண்டான மிக முக்கியமான செய்தி இருக்குது. இன்னொன்று ஆதிமந்தை, ஆட்டனத்தி இவர்களும் வந்து மிக முக்கியமான கதாபாத்திரங்கள் தான் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். அதாவது இந்த கதாபாத்திரம் இருக்குல்ல, ஆதிமந்தை, ஆட்டனத்தி, இளமாறன், அடுத்து வந்து சொன்னக்கூடிய இந்த நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி, கரிகாலர், இந்த பெயர்கள் எல்லாம் உண்மை, பெயர்கள் உண்மை. அடுத்ததாக அவர்கள் வந்து தெரிந்து வைத்திருக்கக்கூடிய சில கருவிகள் குறித்து உண்டான தகவல்கள் உண்மை. அடுத்ததாக வந்து அவர்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த கப்பல் வாகனங்கள் குறித்து உண்டான பல செய்திகள் உண்மை. ஆனால் அந்த கதையினுடைய மையக்கரு என்பது உண்மையில் விளங்கிக்கணும், அதை மையப்படுத்தணும் சுற்றி இருக்கிறாங்க. ஆனால் நாம் சொல்கிறது பதிப்புரையில் வந்து விதைகள் பதிப்பகம் சொல்கிறாங்க, வரலாற்று புதினங்களில் உண்மையை தேடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம் சொல்கிறோம் உண்மை அப்படி கிடையாது. வரலாற்று புதினங்களின் உண்மையை தேட முடியாது, அதை ஏற்றுக்கொள்கிறோம். அதன் வழியாக உண்மையை தேடி கண்டடைய வேண்டும். இதுதான் நடக்கணும். அதாவது வரலாற்றில் நடந்த சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஏதேனும் ஒரு உண்மை சம்பவத்தை ஒரு ஒரு மைய விஷயத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு கற்பனையாக பல செய்திகள் வந்து புனைஞ்சிருவாங்க. இந்த மையக்கருன்னு ஒன்று இருக்கும். அதை வைத்துக்கொண்டு வாசகன் என்ன செய்யணும்னாக்கா உண்மையை தேடுவதற்கு முயற்சி செய்யணும், உண்மையை கண்டடைவாங்க. நான் இதில் இருக்கக்கூடிய பல பேர்கள் குறித்து உண்டான பல செய்திகளை வந்து நான் வந்து தேடி பார்த்தேன். பெரிய அளவிலான தகவல்கள்லாம் நமக்கு வந்து வரலாற்று குறிப்புகள் வந்து கிடைக்கல. இவங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, இது வந்து வரலாற்று புனைவு, இதிலிருந்து வந்து கற்பனை முழுக்க முழுக்க புனைவும் கற்பனையும் கலந்தது தான், இது ஒரு துளி கூட உண்மை இல்லை அப்படிங்கிறத முதலே சொல்லிட்டாங்க. ஆனாலும் கூட ஒரு வரலாற்று நாவல் எழுதுகின்ற பொழுது வாசகனுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து எளிமையாக வாசிப்பதனுடைய அந்த ஆர்வத்தை தூண்டுறீர்கள் தூண்டுகின்றீர்களோ அதுபோல உண்மையை கண்டடைவதற்குண்டான ஒரு வழியையும் கொடுத்துடணும். உதாரணமாக பாரதி பிரியனே இதற்கு முன்னாடி வந்து ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு, சங்க தமிழ் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு முடத்திருமாறன் குறித்து, கடல்கோளுக்கு குமரி கண்டம் இருக்கு இல்லையா, அதற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை மையப்படுத்தி கொஞ்சம் தகவல் தான் அவருக்கு கிடைச்சிருக்கும் போல, அதை வைத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு நாவலை வந்து கொடுத்துருப்பாரு. அதில் உண்மையை கண்டடைகிறதுக்கு உண்டான வழிவகைகள் வந்து திறந்து விட்டுருந்தார்.
அதுபோல் இதுலேயும் வந்து கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு எண்ணம், ஆவல் அது. ஆனால் இதில் ஆரம்பத்தில் சொல்லிட்டாங்க, முழுக்க முழுக்க துளி கூட உண்மை இல்லாத வரலாற்று புனைவு கற்பனை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தாலும் அந்த கற்பனையிலும் கூட அவ்வளவு பிரம்மாண்டமான செய்திகள். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒற்றுமையாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும் அரசர்களுடைய காலகட்டத்தில், அது நடந்திருக்குது. அடுத்ததாக அந்த அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அந்த ஒற்றுமையோடு சேர்ந்து அடுத்து இதில் பார்க்குறோம்னாக்கா ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே அறுபத்தோரு அத்தியாயங்கள்னாக்கா அறுபத்தி ஓரு அத்தியாயங்களிலும் ஒரு புதிய புதிய ஒரு எதிர்பார்ப்பை அதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ட்விஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். காரணம் ட்விஸ்ட்டு நான் சொல்லியிருக்கக்கூடாது. ஏனென்றால் வந்து பாரதிப்பிரியன் அவங்க வந்து இதில் எழுதும்போது முழுக்க முழுக்க வந்து தமிழை மையப்படுத்தி தமிழ் ஆர்வத்தை ஊட்ட வேண்டும் என்பதற்காகவே நிறைய வாசகங்கள், புதிய தமிழ் நல்லா இருக்குது. அதை வாசிக்கின்ற பொழுது ஓ இதுக்கு இதுதான் அர்த்தமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய வாசகங்கள்லாம் நிறைய தமிழ் வாசகங்கள் இருக்குது. அதையும் நான் மையப்படுத்துகிறேன். பழந்தமிழை வந்து உள்ளே கொண்டு வருகின்ற பொழுது ஒரு அடிக்குறிப்பு போட்டு இதற்குண்டான அர்த்தம் இது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை போன்ற புதிய வாசகர்களுக்கு இன்னும் இலகுவாக இருக்குன்றதை ஒரு ஆலோசனையாக முன்வைக்கிறேன். மற்றபடி இந்த நூல் குறித்து செல்வதற்கு நிறைய இருக்குது. வாசித்து அனு அனுபவிப்பது பேரற்புதமாக இருக்கும். அப்படி ஒரு உலகத்துக்குள்ளே போயிடுவீங்க, கடல் உலகத்துக்குள்ளே போவீங்க, அடுத்ததாக பிரம்மாண்டமான கப்பலுக்குள்ளே போவீங்க, அடுத்ததாக வந்து நிலப்பரப்புக்கு வருவீங்க, அடர்ந்த காட்டுக்குள்ளே போவீங்க, தீவுகளுக்குள்ளே போவீங்க, சிறைச்சாலைக்குள்ளே போவீங்க, சிறைச்சாலையினுடைய கொடூரம் எப்படி இருக்குன்றதை பேசியிருப்பீங்க. சமீபத்தில் நடக்கக்கூடிய அந்த விசாரணை கைதிகளுடைய மர்மச்சாவு இருக்குல்ல, அதை மையப்படுத்தி வந்து அதை லேசாக அப்படி தொட்டு காட்டியிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு சமகாலத்தில் நடத்தக்கூடிய அரசியல் நகர்வுகளையும் மேலோட்டமாக நமக்கு ஞாபகம் ஊட்டக்கூடிய அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு அழகான நூல். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதி அற்புதமான நூல். வாங்குங்கள், வாசியுங்கள், பலன் பெறுங்கள், பயனடையுங்கள். நன்றி.